அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம், வித்தை ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த நான்காம் வீட்டிற்கு இது இரண்டாம் வீடு. எப்படி இருக்கும்? புகழ் தரும் காரியங்களை எந்த விதமான குறையும் இல்லாமல் சிறப்பாக செய்து புகழ் பெறுவார். இதுதான் இதனுடைய பலன். நான்காம் வீட்டிற்கு உடையவன் ஆறாம் வீட்டில் இருக்கிறான். திறமை உண்டு. ஏனென்றால் இந்த ஆறாம் இடத்திற்கு நான்காம் இடம் பதினோராம் இடம். திறமை உண்டு. ஆனால் வேறு ஒரு விஷயம் கவனிக்கத்தக்கது. தேவையற்ற வீண் பெருமைகளை பேசிக்கொண்டே இருப்பார். இது அவனுக்கு வரவேண்டிய சில நல்லவைகளை தடுக்கக்கூடும். இதில் கவனம் தேவை. நாளுக்கு உடையவன் ஏழில் இருந்தார். நான்காம் வீட்டிற்கு உடைய வித்தை ஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தால் அன்பானவன், வைத்த பாசத்தை தன்னிலிருந்து நீக்கிக் கொள்ள மாட்டான், முடியாது. அன்பிற்கு அடிமை என்று சொல்வார்களே, இவர்களைத்தான் சொல்லலாம். இந்த அமைப்பில் இருக்கின்ற ஒரு சில ஆண்கள் மனைவி கிழித்த கோட்டை தாண்ட மாட்டார்கள், தாண்ட முடியாது. இந்த அமைப்பை பெற்ற பெண்கள் அந்த காலத்தில் வர்ணித்தோமே, கற்பு கரசிக்கு ஒரு உதாரணமாக, அதுபோல் கணவனே எல்லாம் என்று இருப்பார்கள். இந்த நவீன காலத்திலும் அப்படி இருப்பவர்கள் உண்டு. இதுபோல் அமைந்திருந்தால் சரி. நான்கிற்கு உடையவன் எட்டில் இருந்தால் வித்தையில் வல்லவன்தான், புத்திசாலித்தனமாக யோசித்து செய்வான். அவன் இல்லையேல் வெற்றி இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவன் சாதனையை புரிவான். ஆனால் ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலை, எல்லாம் முடிந்த பிறகு இவன் பெயர் வெளிவராது. இந்த ஒரு அவலம் இவனுக்கு அடிக்கடி நடக்கும். விளம்பரப்படுத்திக் கொள்வது தவறு, சுய விளம்பரம் தப்பு என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இவர்களுக்கு இவர்களுக்கு மட்டும் சுய விளம்பரம் செய்யவில்லை என்று சொன்னால் எந்த பலனும் இல்லை. அன்பர்களே, நான்காம் வீட்டிற்கு உடையவன் ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் எப்படி என்று பார்த்து கொண்டு வந்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்கள் சொந்த முயற்சியால் போட்டியில் வெற்றி. இந்த நாள் உங்கள் முயற்சியால் நீங்கள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினத்தை நினைத்து பார்த்து ஒரு பதட்டமும் ஒரு பீதியும் உங்களுக்கு ஏற்படும். இந்த பதட்டமும் பீதியும் ஒரு சில கஷ்டங்களையும் ஏற்படுத்தும். சற்று எச்சரிக்கை. மிதுன ராசி அன்பர்களே, வித்தையை காட்டி பெருமையை பெற்றுக்கொள்ளும் நாள். நீங்கள் கற்றிருக்கும் அல்லது பெற்றிருக்கும் திறமையை காட்டி நல்லபடியாக ஒரு காரியத்தை முடித்து பெருமையை பெற்றுக்கொள்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, எந்த வழியில் முயற்சி செய்வது, எந்த வழியில் நடை போடுவது என்பதில் ஒரு தெளிவும் அதை பயன்படுத்துவதால் லாபமும் பெறுகின்ற நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, சொல்லும் நல்ல விஷயத்தை புரியும்படி நீங்கள் சொல்லாததால் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு ஏற்படாமல் போவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. அதிக கவனம் தேவை பேச்சில். கன்னிராசி அன்பர்களே, இன்று ஒரு புதிய விஷயத்தை கண்டீர்கள், காண்பீர்கள். சிறப்பு வாய்ந்தது என்று உணர்கின்றீர்கள். உடனே அதை ஏற்றுக்கொள்ள தயாராகி ஏற்றுக்கொள்ளுகின்றீர்கள். இதனால் நன்மையா தீமையா? நன்மை. துலாம் ராசி அன்பர்களே, செயலில் யாரும் எந்த குறையும் பார்க்க முடியாத அளவுக்கு, குறையே இல்லாத அளவுக்கு ஒரு செயலை செய்வது எப்படி என்று இன்று நீங்கள் கண்டுகொள்வீர்கள். செயலில் ஒரு பூரணத்துவம் அடையும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, கடுமையான முயற்சி, தொடர் முயற்சி, விளைவு நல்ல லாபம். பலர் கடுமையான முயற்சிக்கு பின்னும் நஷ்டமடைவது உண்டு. சிலர் நல்ல லாபம் அடைவதும் உண்டு. அந்த சிலரில் இன்று நீங்களும் ஒருவர். தனுசு ராசி அன்பர்களே, சுற்றி இருப்பவர்கள், நண்பர்கள் அல்லது உங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகள் பாராட்டும்படியான ஒரு செயலை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். இதனால் உங்கள் புகழ் ஓங்கும். மகர ராசி அன்பர்களே, இப்போது நாம் செய்யப்போகும் செயல் நற்செயல். இதனால் பலருக்கு நன்மை உண்டாகும் என்று முழுமையாக கருதி ஒரு செயலை நீங்கள் செய்ய, நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக நன்மைக்கு பதில் தீமையாக முடியும் என்று காட்டுகிறது. கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, உங்களது முயற்சியில் நீங்களே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளுகின்றீர்கள். ஏனென்றால் இந்த வழி போகின்ற வழி அவ்வளவு போதுமான அளவு திருப்திகரமாக உங்களுக்கு படாத காரணத்தால் வழியை சற்று மாற்றுகின்றீர்கள். விளைவு கூடுதல் நற்பலன், லாபம் உண்டு, நல்லது நடக்கும். மீனராசி அன்பர்களே, இன்று ஒரு சிலருக்கு நீங்கள் தெய்வம் போல் தெய்வமாகவே காட்சி அளிப்பீர்கள். நொந்து போன ஒரு சில உள்ளங்களை ஆறுதல் மொழி கூறி தேற்றும் நாளாக இது காட்டுகிறது. சொல்ல போனால் தத்துவார்த்தப்படி இது ஒப்பற்ற நற்பணி. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.